ஸ்வீட் கார்னில் தோசை சுடலாங்க. ஒரு டம்ளர் ஸ்வீட் கார்ன், ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு. அந்த பாசிப்பருப்பை வந்து கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் அப்படி ஊற வைக்கலாம். நல்லா கழுவி சுத்தமாக கழுவி ஒரு மணி நேரம் அப்படி ஊற வச்சிடலாம். மக்காச்சோள தோசைக்கு இந்த முருங்கைக்காயில் சட்னி அரைக்கலாங்க. ஒரு அஞ்சு முருங்கைக்காய் எடுத்துருக்கிறேன். இதை அப்படி சின்னதாக கட் பண்ணி குக்கரில் வேக வச்சு அந்த சதை பகுதி எடுத்துடலாம். அப்புறம் முருங்கைக்காய் நல்லா கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேங்க. அது குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு முருங்கைக்காய் நல்லா சதவே குண்டாக இருக்க சதையாக இருக்கிறதா பார்த்து எடுத்துருக்குறேன். குக்கரில் சேர்த்துட்டு ஒரு விசில் வச்சிடலாம். கொஞ்சம் வேணுங்கிற தண்ணி ஊற்றி ஒரு விசில் வச்சிடலாம். இந்த பாசிப்பருப்பு வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சுருக்கேங்க. இதை அதில் போட்டுடலாம். அது கூட மக்காச்சோளம் ஒரு டம்ளர், பாசிப்பயிறு ஒரு டம்ளர், ஸ்வீட் கார்ன் இது வந்து கழுவி வச்சுருக்கிற இதை போட்டுடலாம். அது கூட வந்து ஒரு அரை டம்ளருக்கு ரவை, ஒரு அரை டம்ளருக்கு அரிசி மாவு. நம்ம இட்லி மாவு இருந்தால் கலந்துக்கலாம், இட்லி மாவு இல்லை அதனால் இந்த அரிசி மாவு போட்டுக்கலாம். அது கூட வந்து மூணு வரமிளகா, சின்ன இஞ்சி, ரெண்டே ரெண்டு பூண்டு, ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு ஒரு ஸ்பூன் அளவில் சீரகம், ஒரு டம்ளர் தண்ணி விட்டு இப்படி அரைச்சிடலாம். பாருங்க, நல்லா நைஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் வேணுங்கிற அளவு தண்ணி விட்டு உப்பு போட்டு தோசை மாவுக்கு பதத்துக்கு கலந்துடலாம். இதில் வந்து கொஞ்சம் வேணுங்கிற அளவு உப்பு சேர்த்திட்டு நம்ம கலந்து முருங்கைக்காய் சட்னி செய்கிறாங்க. அது வரைக்கும் ஒரு கொஞ்ச நேரம் இந்த மாவு அப்படியே ஊறட்டும். ரொம்ப தண்ணியாக பண்ணிடாதீங்க. இந்த இதே போதும், இட்லி மாவு பதத்துக்கே போதும். ரொம்ப தண்ணியாட்டானா கல்லில் ஒட்டிக்கி. முருங்கைக்காய் வேக வச்ச தண்ணி இங்கே வடித்து வச்சுருக்கேங்க. இதை வேணும் குடிச்சிருங்க, வேஸ்ட் பண்ணாமல். இதை வந்து இங்கே இருக்கிற சதை ஃபுல்லாக எடுத்துடலாம். இது ஃபுல்லாக சதையெல்லாம் எடுத்துடலாம். சதைப்பகுதி ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்குங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் போடணும், பெரிய வெங்காயம்னு இனிப்பாயிரு. சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு நாலு, வரமிளகா கொஞ்சம், கருவேப்பிலை, ஒரு தக்காளி.
எண்ணெய் சூடாயிடுச்சு. கடலப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவில் போட்டுடலாம். வந்து சின்ன வெங்காயம் போட்டுடலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு நல்லா அப்படியே வணக்கிட்டு தக்காளி போட்டு வணக்கிடலாம். வெங்காயம் அப்புறம் தக்காளி தக்காளி சேர்த்திடலாம். கொஞ்சம் உப்பு வேணுங்கிற அளவில் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திடலாம். அதில் வந்து இந்த சதைப்பகுதியை சேர்த்துடலாம். போட்டு நல்லா வணக்கிட்டு மிக்சியில் ஆட்டிடலாங்க. ஆட்டி ஆட்டிட்டு தாளிச்சிடலாம். முருங்கைக்காய் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, சத்தான சட்னி, டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. இந்த சட்னியை ஆட்டிடலாங்க. இப்படி தாளிச்சிடலாம். ரெண்டே ரெண்டு கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். சூப்பரான முருங்கைக்காய் சட்னி, சூப்பரான சட்னி ரெடி. கார்ன் தோசை ஊற்றலாங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு நல்லா கொஞ்சம் நெய் விட்டுடலாம்.
சூப்பரான ஸ்வீட் கார்ன் தோசை, டேஸ்டான மொறு மொறுன்னு தோசை. சூப்பரான டேஸ்டான சூப்பரான தோசைங்க. இதுக்கு வந்து முருங்கைக்காய் சட்னி, மக்காச்சோள தோசை, ஸ்வீட் கார்ன் தோசை, முருங்கைக்காய் சட்னி. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப சத்தானது கூட. நீங்கள் செஞ்சு பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தாக இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது. செஞ்சு பாருங்கள்.